இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கனவு காணுங்கள், ஆனால் கனவு என்பது நீங்கள் தூங்கும்போது வருவதல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவு என்ற முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் வார்த்தைகளுக்கு ஏற்ப தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஞானாக்னி அறக்கட்டளை மாணவர்களுக்கான விழாவை நடத்தி வருகிறது. மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை அப்துல் கலாம் சொன்ன கனவை காண வைப்பதற்கும் அவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கும் நடைபெற்ற இந்த விழாவில் சுமார் 2000த்திற்கும் அதிகமான மாணவர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து 4வது ஆண்டாக நடப்பாண்டு சென்னை வானகரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி மகாலில் நடைபெற்ற இவ்விழாவில் ஞானாக்னி அறக்கட்டளை தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் மற்றும் RSS இயக்கத்தை சேர்ந்த ஸ்ரீ பிரகாஷ் ஆகியோரும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான அறிவியல் கண்காட்சி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, தெரு நாடகம் மற்றும் நடனம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கலாம் 2047 நிகழ்ச்சி தங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் அளித்திருப்பதாக நடன போட்டியில் கலந்து கொண்ட மாணவிகள் தங்களின் அனுபவத்தை பகிர்ந்தனர்.
இதை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எங்கள் பிரின்சிபல் மேம் அண்ட் எங்கள் டான்ஸ் டீச்சர் நித்யா மிஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. இது வந்து ரொம்ப ரியலி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு. இந்த பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
கலாம் 2047ல் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது வந்து எங்களுக்கு ஒரு பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து எங்களுக்கு வந்து ஸ்டடீஸை விட்டு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் வந்து எங்களுக்கு வந்து நலிக்குப்பு சுவாமி வந்து பிரின்சிபல், கொரட்டூர் யூனிட்டில் இருக்கிற பிரின்சிபல் அண்ட் எங்கள் டான்ஸ் மிஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப thank you இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு.
நாங்கள் இன்றைக்கி வந்து கலாம் 2047ல் டான்ஸ் ப்ரோக்ராம் டான்ஸ் காம்படிஷனுக்காக வந்திருக்கோம். நாங்கள் என்ன எடுத்து கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் பற்றி எடுத்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆடும் போதே ரொம்ப புல்லரிச்சுது. எங்கள் டான்ஸ் மிஸ்க்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக. நாங்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும்.
அறிவியல் கண்காட்சி போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவியர் மின்சாரம் தொடர்பாகவும் பனித்துளியிலிருந்து தண்ணீரை தனியாக பிரிப்பது குறித்தும் தங்களின் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். அதிலும் பார்வையற்றவர்கள் விபத்தில் சிக்காத வகையில் உருவாக்கப்பட்டுள்ள கிளாரா ஸ்டிக் கண்டுபிடிப்பு பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது.
நாங்கள் செஞ்ச ப்ராஜெக்ட் வந்து பிளைண்ட் பீப்புளுக்கான ப்ராஜெக்ட், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்ட்டு. அதோட நேம் வந்து Clara, companion looking around for obstacles ahead. அப்படின்னா இதில் இருக்கிற ஆப்ஜெக்ட் எப்படி எப்படி யூஸ் ஆகும்னா, இதில் வந்து சென்சார் இருக்குது. அந்த சென்சார் வந்து முன்னாடி பிளைண்ட் பீப்புளுக்கு முன்னாடி ஏதாவது ஆப்ஜெக்ட் வந்தாலோ இதில் பார்க்கும்போது அந்த சென்சார் பட்டு பீம் அடிக்கும். அந்த பஸர் அடிக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல் ஆகி அவங்க நவுந்து வேறு வழியாக சரியாக போகலாம். அதே மாதிரி இதில் ஜிபிஎஸ் ட்ராக்கிங்கும் இருக்குது, அல்ட்ராசோனிக் சென்சார் யூஸ் பண்ணியிருக்கோம். ஜிபிஎஸ் ட்ராக்கிங் வந்து எக்ஸட் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து எப்படி போகணும் அப்படின்றத எக்ஸட் மூலிமா லெஃப்ட், ரைட், டேர்ன் அப்படிலாம் சொல்லி கொடுத்து அவங்கள கைட் பண்ணும். இந்த கைடன்ஸ்னால அவங்க எந்த அப்டக்கல் வந்தாலும் தப்பிச்சு சரியான வழியில் போக வேண்டிய இடத்துக்கு சரியாக பத்திரமா போயிடுவாங்க. அதுதான் எங்களோட ஐடியா.
நாங்கள் வந்துட்டு ஒரு எலக்ட்ரோஸ்டாட்டிக் ஃபாக் வாட்டர் கண்டென்சர் பண்ணியிருக்கோம். இது ஏரில் இருக்கிற பனித்துளியை வந்துட்டு கரண்ட் வச்சு தண்ணியாக மாற்றுது. இதை வந்துட்டு நம்ம மழை தண்ணி இல்லாத இடத்துல யூஸ் பண்ணி மக்களின் தண்ணி பஞ்சத்தை போக்கலாம். இதுக்காக வந்துட்டு நாங்கள் ஒரு 1.5 வாரம் நாங்கள் இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். நாங்கள் இன்னைக்கு கலாம் 2047இல் இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். இது ரொம்பவே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
இது தவிர்த்து கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளிலும் தமிழகம் முழுவதிலும் இருந்து வருகை தந்திருந்த மாணவ மாணவியர்கள் தங்களின் திறமையை வெளிப்படுத்தி அசத்தினர். போட்டியில் பங்கேற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்திய 100 மாணவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுகளும் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டன. அப்துல் கலாம் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் அறிவியல் பூர்வமாகவும் கலை மூலமாகவும் இதுபோன்ற போட்டிகளை நடத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் அறக்கட்டளைக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர் உட்பட அனைவரும் தங்களின் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதன்ராஜுடன் சென்னை செய்தியாளர் வினோத்.